Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாஜகலாம் எதிர்க்கிறவங்க ஒரு சைட்லாம் இருக்காங்க. நம்மளுக்கு கேபி முனுசாமி இவங்கெல்லாம் தீவிரமாக வந்து பாஜக எதிர்க்கிறவங்க, வேலுமணியெல்லாம் ஆதரிக்கிறவங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வேலுமணி பக்கம் வந்து எம்எல்ஏ பலம், அவர் பெரிய லெவலில் வந்து கொங்கு மாநிலத்தில் வந்து செல்வாக்காக இருக்கனால வந்து அவர் பேச்சை தான் கேட்குற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எப்பயுமே அமையுது. ஆனால் கேபி முனுசாமி துணை பொதுச்செயலாளர் இருந்தாலுமே அவருமே காய் நகர்த்திட்டு இருக்காரு. எப்படியாச்சும் எடப்பாடி பழனிசாமியை தனித்து நிற்க வச்சு ஏதாச்சும் ஒரு சிக்கலை மாட்டிட்டுன்றதுலே வந்து குறியாக இருக்காங்க. அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு தான் இந்த பொதுச்செயலாளர் பதவியை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு, அந்த பதவியை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு. அம்மா இருந்த காலகட்டத்தில் ஒரு நிரந்தர தலைமை, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது யாருமே கேட்கறதில்ல. இப்போ கூட்டணியை விட்டு வெளியே வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இப்போ மூணாவது இடத்துக்கு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா பாஜக மத்தியில் ஆட்சி வரும்போது அவங்க அப்படியே அப்படியே சுமூகமாக போயிடலாம்ன்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துட்டாங்க. அதனால தான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்கவே இல்லை. இந்நேரத்துக்கு டெல்லியை நோக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் விமர்சனம் வச்சிருக்கணும். பட் அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. மோ மோடியை குறித்தும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்கவே இல்லை. அதிகபட்சம் வேலுமணி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குறித்து வந்து விமர்சனம் வச்சிருந்தார். ஏன்னா பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு பர்சன்ட்குள்ளே தான் இங்கே வரும் பாஜக ஓட்டு, அதுக்கு மேலே தாண்டாதுன்ற மாதிரி அவ்வளோதான். இந்த அளவுக்கு தான் பேசியிருக்காங்க. அந்த பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணவே இல்லை. ஸோ வேலுமணி சொல்கிறத கேட்குறதா இல்லை கேபி முனுசாமி சொல்கிறது கேட்குறதான்ற மாதிரி ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் கேபி முனுசாமி நம்மளுக்கு தெரியும், ஓபிஎஸ் கூட தர்ம யுத்தப்போ இருந்தார், அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தார். ஸோ எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா கவுத்தே விட்டுருன்ற மாதிரி வந்து எல்லாருமே கட்சியினரே சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட நடவடிக்கை இருக்குன்றாங்க. ஏற்கனவே அம்மாவால் நீக்கப்பட்டவர் ஒரு தடவை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேலுமணியை வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் ஏக்நாத் ஷிண்டேயா மாறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.